ஹலோ ஹபீபி, வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படம் இன்று வெளியாகிருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியான இந்த படத்துக்கு ரசிகர்கள் தங்களது உச்சக்கட்ட வரவேற்பை கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு சீனையும் அவர்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தாங்க. வெங்கட் பிரபு இவ்வளோ பெரிய சம்பவத்தை செய்வார் அப்படின்னு தாங்க தங்களால் எதிர்பார்க்கவே முடியல அப்படின்னு ரசிகர்கள் கூறியிருக்காங்க. படத்தில் சில காட்சிகள் ரசிகர்களை உச்சக்கட்ட ஆர்வம் செஞ்சிருக்காங்க. கோலிவுட்டின் குறிப்பிடத்தக்க இயக்குனராக ஒருவர் வெங்கட் பிரபு ஆவாங்க. இவங்க படம் என்றாலே கமர்ஷியல் ரூட் தான் அப்படின்ற மாதிரி தான் பயங்கரமான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மங்காத்தா, பிரியாணி ஆகிய படங்கள்லாம் அவர் வைத்த ட்விஸ்ட் எல்லாமே ட்ரெட்மார்க்காக இருக்கும், ரசிகர்கள் கூறுவாங்க. அப்படிப்பட்ட வெங்கட் பிரபு முதன்முறையாக விஜயை வைத்து கோட் படம் இயக்கியிருந்தாங்க. அஜித்தை வைத்து மங்காத்தா கொடுத்தது போல விஜயை வைத்து கோட் படம் கொடுப்பாரா அப்படின்னு கடந்த சில காலமாகவே ரசிகர்கள் மில்லியன் டாலர் கேள்வியே இருந்தாங்க. அந்த கேள்விக்கு தரமான பதிலை தனது மேக்கிங்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்று வெளியான கோட் படத்துக்கு ரசிகர்கள் தங்களது முழு ஆதரவை கொடுத்திருந்தாலும் அதுல ரசிகர் அதிலும் விஜய் ரசிகர்கள் அதிகபட்ச உற்சாகத்தோடும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா விஜயோட நடிப்புல கோட்டுக்கு முதலாக மூன்று படங்களுமே விமர்சன ரீதியா டல்லாக தான் இருந்துச்சு. இதன் காரணமாக விஜய் ரசிகர்களுக்கு அப்செட்ல இருந்தாங்க. அந்த அப்செட்டை எல்லாம் அடித்து நொறுக்கும் விதமாக தளபதி ரசிகர்கள் கூறுறாங்க. இந்த படம் தளபதி விஜய்க்கு தரமான கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ஆங்காங்கே கமெண்ட் பார்த்துட்டு வர்றாங்க. எவ்வளோதான் கம்பேக்காக இருந்தாலும் இவர் இன்னும் ஒரு படம், அதாவது ஹெச் வினோத் அவர்களோட ஒரு படம் நடிக்க போறாரு அப்படின்னு கூறப்படுது. அதற்கப்புறமா அரசியலில் வந்து மிகப்பெரிய கம்பேக்காக தமிழ்நாட்டுக்கே இந்த கம்பேக்காக கொடுப்பாரா அப்படின்ட்டு தான் பார்க்கணும். மேலும் முக்கியமான படத்துல ஏகப்பட்ட சர்ப்ரைஸ்கள் இருக்குது. படத்துல ஷூட்டிங் ஆரம்பத்துல இருந்து இவர் சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ செய்கிறாங்க, திரிஷா நடனம் ஆடுறாங்க என்று கூறப்பட்டன. ஆனால் படத்தின் ப்ரொமோஷன்களை அதை துளிரும் கூட ரீல் செய்ய விடாம படக்குழு அதனால எதிர்பார்த்தபடியே சிவாவையும் திரிஷாவையும் படத்துல இருக்கிறாங்க. திரிஷா நடனம் ஆடும் காட்சியெல்லாம் ரசிகர்கள் அதே போல விஜயகாந்தையும் ஏழிய தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. மேலும் தோனி இதுல கேமியோ ரோலும் செஞ்சிருக்காங்க என்று கூறப்பட்டாலும் அதுல உண்மை இல்லை என்பதும் அப்போதைய பெரும்பாலானோருக்கு தெரியும். அதே சமயம் படத்தின் முக்கியமான இடத்துல ஐபிஎல் மேட்சை அங்கு வைத்து காட்சிகள் அமைக்கப்படுது. அதுல தல தோனியின் என்ட்ரன்ஸ் ஒரு ஷாட்டும் வச்சிருக்காங்க வெங்கட் பிரபு. அந்த ஐபிஎல் மேட்ச்ல காட்சியில தோனியானது காண்பிக்கும் போது ஒட்டுமொத்த திரையரங்கமும் விசில் சத்தமும் அதிருதுங்க. அந்த காட்சியின் மூலம் ரசிகர்கள் ஆர்வத்தோடு ரொம்பவே கண்டென்ட் கொடுத்து விட்டுருக்காங்க வெங்கட் பிரபு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல சிவகார்த்திகேயன் வரும் காட்சிகளும் தியேட்டர்ல அதிருது. இப்படி ஏகப்பட்ட சர்ப்ரைஸ்களை வச்சு படத்தோட வேற இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் மகிழ்ச்சியா கூறி வராங்கங்க. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட voice of krishna S K சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க.